இந்த வீடியோவில் ட்ரம்ப் அதிரடியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது வந்து பொலிட்டிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. இது வந்து இண்டிவிஜுவல் தனி நபர் சார்ந்த ஒரு எந்த அளவுக்கு அது அவங்கள பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியர்களுக்கும் பல வெளிநாட்டு மக்கள் அவங்க எல்லாருக்குமே இந்த அமெரிக்கா மோகம் வந்து இந்த அமெரிக்க மோகம் வந்து இந்தியர்கள்னு இல்லை, பல நாட்டு மக்களுக்குமே அவ்வளோ சீக்கிரமாக போக மாட்டேங்குது. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கு போகணுன்னா இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசா விசா எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு காலேஜில் எம்எஸ் ப்ரோக்ராமோ இல்லை எம்பிஏஓ ஏதோ ஒன்று படிக்கிறதுக்கு இங்கேருந்து போவாங்க. நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து அறுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் படிப்பு செலவு, தங்குற செலவு எல்லாமே ஆகும். எஜுகேஷன் லோன் போட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் போனாங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபது வயசு ஆகிடும். இருபது வருஷம் ஆகும் green card கிடைக்கும். அங்கேருந்து ஒரு அம் அஞ்சுலேருந்து ஏழு ஏழு வருஷம் வரைக்கும் ஆகும். அதுலேருந்து அது வந்து சிட்டிசன்ஷிப்பை வாங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஐம்பது வயசில் அவங்க சிட்டிசன் ஆகிட்டு தன்னோட இளமையெல்லாம் தொலைச்சிருவாங்க. அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. அது ஆனால் நிறைய பேர் அதை ஆசைப்படுறாங்க. இப்போ வந்து அது பெரிய ஒரு சீல் வச்சாச்சு, அவ்வளோதான். அந்த கேட்டே மூடப்பட்டதுங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துகிட்டு அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து கோல்டன் விசா அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து கோல்டன் பாஸ்போர்ட் அப்படிங்கிறது. இந்த கோல்டன் விசா ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் பாஸ்போர்ட். விசா அப்படின்னாலே இங்கேருந்து அங்கே போய் நீங்கள் இருக்கிறது தான். அதாவது அங்கே வந்து ஒரு டெம்பரரியாக ரெசிடென்ட்ல இருக்கிறதோ வாழறதோ இல்லை பர்மனண்டாகவே அந்த நாட்டில் வாழறதுக்கோ கொடுக்கப்படும் ஒரு அனுமதி சீட்டு விசா அப்படிங்கிறது தான். இதை வந்து பல நாடுகள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ரெசிடென்ஸ் பை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது அதாவது என்னன்னா நீங்க வந்து அந்த நாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் அது வேறுபடும். ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும். அது வந்து யூரோல இருக்கலாம், இல்லை டாலர்ல இருக்கலாம். அதை வந்து நீங்க செலுத்திட்டீங்கன்னாக்க அதை வந்து ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இதுக்கு டொனேஷன் கொடுக்கலாம், இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலமா அங்க இருக்கிற அந்த நாட்டு சிட்டிசனுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். இந்த மாதிரி பல இதுல நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விசாவை கொடுத்துருவாங்க. அது வந்து கோல்டன் விசான்னு பேர். இந்த கோல்டன் விசால வந்து சில பேர் அங்கேயே பர்மனண்டா இருப்பாங்க, சில பேர் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. சில பேர் இந்த வந்துட்டு வந்துட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பர்மனன்ட் விசா தேவைப்படாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி வெளிநாட்டுக்கு போவாங்க, மற்ற நாட்டுக்கு போவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல எதனால அட்வான்டேஜ் அவங்களுக்கு என்னன்னா ஒவ்வொரு தரமும் நீங்க விசா கட்டும்போது விசாவுக்கு பணம் கட்டணும். சும்மா ஃப்ரீயாலாம் கொடுக்க மாட்டாங்க, பயங்கர காஸ்ட்லி அது. அந்த பணம் கட்டி தான் அந்த விசாவை வாங்கணும். இதுல வந்து இந்த கோல்டன் விசால வந்து அந்த திருப்பி திருப்பி பணம் கட்ட வேண்டாத ஒரு நிலைமை இருக்கும். எத்தனை தரம் வேணா போகலாம். அது சில நாடுகள்ல வந்து அது பத்து வருஷம்னு ஒரு டைம் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை ரினியூ பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. சரி, குறிப்பா எந்தெந்த நாட்டுக்கு போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் வந்து கனடாவுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் யூரோப்புக்கு போவாங்க, கரீபியன் ஐலண்ட்ஸுக்கு போவாங்க. மோஸ்ட்லி இதுதான் அவங்களுடைய டார்கெட் இடம். சரி, எந்த நாட்டு மக்கள் அதிகமாக போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்தியா தான். அடுத்தது வந்து ஆச்சரியமா இருக்கும், ரஷ்யன்ஸ் போறாங்க, சைனீஸ் போறாங்க, அப்புறம் சில மற்ற நாடுகள்லாம் போறாங்க. நீங்க உடனே சார் இந்த ஆப்பிரிக்கால இருந்து போறாங்களா, அதெல்லாம் இல்லீகல் மைக்ரன்ஸ், அவங்களை கணக்குலேயே எடுத்துக்காதீங்க.
அவங்களுக்கு வந்து விசா சார்ஜும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு போக வேண்டியதான், வாழ வேண்டியதான், ஏதாவது வேணும்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் ஃப்ரீயா எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். அந்த மாதிரி அவங்க இதுல வந்து அவ்வளவு ஈஸியா சரி பணம் கட்டிட்டா விசா கிடைச்சிருமானா அதுதான் பிரச்சனை. இப்போ குறிப்பா வந்து ரஷ்யா, சைனா போன்ற நாட்டு மக்களுக்கு வந்து பல கெடுபிடிகள் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா இந்த ஸ்பைஸ் தான். ஏன்னா இவங்க அங்க வந்து சாதாரண ஆள் எதுக்கு அங்க போய் இது பண்ண போறாங்க. ஆனா சைனாலேருந்து நான் இப்ப ரீசெண்டா படிச்சேன், பல மில்லியனர்ஸ் வந்து சைனா விட்டு ஓடுறாங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் அங்க இருக்கிற பயங்கர கெடுபிடி. இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியில வந்து பயங்கர கெடுபிடி. ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு என்னமோ இங்கெல்லாம் பேசுறாங்க. நீங்க போய் பாருங்க, அங்க வந்து ஏதாவது நான் முன்னாடியே சொன்னல, இந்த டீப் சீக்ல வந்து நீங்க போட்டு பாருங்க, சைனாவை பத்தி ஏதாவது விஷயம் கேட்டு பாருங்க, அது ஒரு வார்த்தை பதில் சொல்லாது. ஒரு டீப் சீக் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பே இந்த அளவுக்கு இருக்குன்னா நேரா அங்க போய் பாத்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம். இங்க நம்ம இஷ்டத்துக்கு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கோம், யாரை வேணா திட்டலாம், எதை வேணா பேசலாம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுவும் சில இந்த தமிழ்நாட்டுல சில பாலிட்டிஷியன்ஸ் அவங்கள சார்ந்தவங்க இருக்கவங்க பேசுறதெல்லாம் கேட்டா காதே கூசும், அப்படியே பிளட் வரும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பேசுவாங்க. அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் கேஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி, ஓகே, இப்ப விஷயத்துக்கு வந்தோம்னா ஆக மொத்தம் அவ்வளவு ஈஸியாகவும் கொடுத்துட மாட்டாங்க. நல்லா தீரா விசாரிச்சு இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஸ்பை இதெல்லாம் இருந்து இன்டெலிஜென்ட் ஏஜென்சிஸ்லாம் தரவா விசாரிச்சு, சரிப்பா இவங்க உண்மையானவங்க தான், இவங்க அந்த ஸ்பை கூட்டம் கிடையாது, உளவாளிகள் கிடையாது அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வாங்கிக்கிட்டு வந்துடுறாங்க. ரைட்டா? முத முதல்ல இதெல்லாம் ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போர்ச்சுகல். அங்கே போர்ச்சுகல் ஆரம்பிச்சு பார்த்தாக்க அவங்க வந்து முதல்ல வந்து அஞ்சு லட்சம் யூரோ கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க வந்து இந்த கோல்டன் விசாவை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாளடைவில் நீங்கள் அதையே அப்படியே வந்து சிட்டிசன்ஷிப்புக்கும் அப்ளை பண்ணி அப்படியே மாற்றிக்கலாம் அதையும். ஆனால் அதில் பயங்கர ஊழல் நடந்தது. யார் யாரெல்லாம் வேண்டாதவங்களாம் வந்து சேர்ந்துட்டு தகாத செயல்கள்லாம் நிறைய செஞ்சு வழக்கம் போல் பிரச்சனையெல்லாம் நிறையா உருவான உடனே அதை அப்படியே விட்டுட்டாங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திவிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணாங்க, அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து மூன்று லட்சம் யூரோவா குறைச்சிட்டு நிறைய கெடுபிடிகளை வச்சு இந்த ஆள் தான் வரணும், இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டு பண்ணாங்க. அது ஓடிக்கிட்டு இருக்கு. இதை தவிர வந்து கிரீஸ், ஸ்பெயின், ஹங்கேரி இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட two point five lakh euro அதை வந்து பணமாக கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டன் விசா கொடுத்தாங்க. பட் அதுலேயும் நிறைய யாரு வந்து வர வேண்டாமோ அவங்க தான் அந்த நாட்டுக்கு வந்திருக்காங்க. யாரு வரணுமோ அவங்க எதிர்பார்த்த ஆள் வரல. இந்த மாதிரி எல்லாம் அராஜகம் பண்றவங்க, அட்டூழியம் பண்றவங்க, இந்த மாதிரி தகாத செயல்களை செய்யறவங்க தான் வந்து உடனே அதை நிறுத்திவிட்டாங்க. நிறுத்திட்டு இப்ப திருப்பியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஏன்னா யூரோப் நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், நிறைய அங்க பொருளாதார சிக்கல்கள் வீழ்ச்சி அடைந்துகிட்டு வருது, பொருளாதாரத்துல படு வீழ்ச்சி அடைந்துட்டு வருது. மிக திறமையான உறுதியான இருக்கக்கூடிய ஜெர்மனியே ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கு. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா பணம் வேணும், அதனால பணம் வேணும், மக்களும் அதிகமாக வேணும் அப்படி. ஸோ இந்த நாடுகள், இந்த கிரீஸு, ஸ்பெயின் இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு புதிய ஒரு கொள்கையோட வந்திருக்காங்க. அதாவது இதே இந்த கோல்டன் விசாவுக்கு வந்துட்டு அதுலேயும் திருப்பி ஆனால் அதே ரெண்டரை லட்சம் யூரோ கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. இது ரெண்டு லட்சம் இது வந்து டொனேஷனோ இதுவோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லைன்னா அஞ்சு லட்சம் யூரோ உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி பற்றிலாம் வாங்குறது. அதில் வந்து ரெண்டரை லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட், ரெண்டரை லட்சம் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு முன்னெடுப்பை வச்சு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு யூகே, அயர்லாந்து, நெதர்லாந்து, கிரீஸ், அதுக்கப்புறம் வந்து மால்டா, இந்த மாதிரி பல நாடுகளும் இதே மாதிரி இந்த கோல்டன் விசாவை பணத்தை கொடுத்து விசா வாங்கிக்கப்பா, இங்க வந்து எவ்வளவு நாள் வேணாலும் இரு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனா பயங்கர தகராறு வந்துருச்சு. அதெல்லாம் ஒரே இது வந்து என்ன மாதிரி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா, மணி லாண்டரிங், இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பெருமளவுல நடக்க ஆரம்பிச்ச உடனே வேணவே வேணாம்னு அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இப்ப வேற மாதிரி சில முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. இந்த கண்ட்ரிக்கு போகவே முடியாதுன்னு கிடையாது. அங்க வந்து நீங்க பர்மனண்டா ரெசிடென்டா இருக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி கொஞ்சம் நாளடைவுல நீங்க சிட்டிசன்ஷிப்பும் வாங்கிடலாம். இதுதான் வந்து இந்த கோல்டன் விசாவினுடைய தாத்பரியம். இது இதுதான். ஒரு பல நாடுகள் இருக்கு, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், கனடாலேயும் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஓகே, சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோல்டன் பாஸ்போர்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, பேசிக் டிஃபரன்ஸ் என்னன்னா, கோல்டன் விசா இருந்ததுன்னா நீங்க சிட்டிசன்ஷிப் வாங்க முடியாது. ஆனா கோல்டன் விசால ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, பாஸ்போர்ட்லயும் இருக்கு. கோல்டன் விசால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்ப யூரோப்ல ஏதாவது ஒரு நாடு, போர்ச்சுகல்ல நீங்க வந்து பணத்தை கட்டி கோல்டன் விசா வாங்கிட்டு அங்க போய் இருக்கீங்க பத்து வருஷமா, பதினஞ்சு வருஷமா, பன்னெண்டு வருஷம். அதை வாங்கிட்டு அங்க போயிட்டீங்கன்னா அந்த ஐரோப்பிய நாடுகளுக்குள்ள மற்ற நாடுகளுக்கு உங்களால ஃப்ரீயா போயிட்டு வர முடியும். அதுக்கு தனி விசாலாம் தேவை கிடையாது. தனியா செக் பண்ண செக்கிங் எக்கிங்லாம் ஒன்றும் கிடையாது. வெறும் ஒரு செக்யூரிட்டி செக்கிங் இருக்கும். அதோட அதோட அந்த மாதிரி போகும்போது இப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டு அந்த நாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு ஐரோப்பிய நாட்டுல இருந்து, போர்ச்சுகல்ல இருந்து வேற ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு போயிட்டு அது பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க அங்க இருந்தீங்கன்னா அங்க உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு வாங்க வாங்குறதுக்கு கூடிய இதெல்லாமும் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு அட்வான்டேஜ். ஆனா விசா வந்து உங்களுக்கு குடியுரிமை பெற்று தராது அப்படிங்கிறது நிதர்சனம். அதுக்கு தனியா அப்ளை பண்ணணும். இது அதே பாஸ்போர்ட் அப்படின்னா, பாஸ்போர்ட் அப்படின்னாலே குடியுரிமை பெற்றவங்களுக்கு தான் பாஸ்போர்ட். ரொம்ப தெளிவா இருந்திருங்க அதுல. இந்த பாஸ்போர்ட்டை வந்து பல கண்ட்ரிகள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, பணம் கட்டினீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் ரெசிடென்ஸ் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பாஸ்போர்ட் ஃபார் இன்வெஸ்ட். இப்போ அமெரிக்கால அதே மாதிரி ஒரு இது இருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட் விசா இருக்கு, அப்புறம் இந்த ஹெச் ஒன் பி விசான்னு ஒர்க் பண்றதுக்கு ஒர்க் பர்மிட்னுவாங்க, அது மாதிரி அது இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க அங்க போய் இருந்துட்டீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் கழிச்சு நான் இல்லை, நான் திரும்பி இந்தியாவுக்கு போகல, நான் அமெரிக்காலே இருக்கேன், வாழ விரும்புறேன் அப்படின்னு சொல்லி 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 ஒரு இருபது வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த green card அப்படின்னு. green card வந்து ஒன்லி ஃபார் ரெசிடென்சியல் பர்பஸ்க்கு தான், அதுக்கு சிட்டிசன்ஷிப் கிடையாது. நீங்க ஓட்டு போட முடியாது. சில இடத்துல வந்து green card உடனே வந்து கமெண்ட்ல போடுறாங்க, நான் பார்த்துருக்கேன். சில இடத்துல அலோவ் பண்ணுவாங்க, சில இடத்துல green கார்டுக்கு ஓட்டு கிடையாது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல தான் இருக்கு, சில மா மாநிலங்கள்ல இருக்கு, சில மாநிலங்கள்ல கிடையாது. ஓகே, சரி. அந்த அதுக்காக வந்து வேணா நீங்க வந்து என்னைக்கு இருந்தாலும் உங்களை வந்து திருப்பி போகணும்னு சொல்ல முடியும். ஆனா சிட்டிசன்ஷிப் அப்படின்னாக்கா நீங்க அந்த நாட்டு பிரஜை, உங்களை வெளியே போகணும்னு சொல்ல முடியாது. அதுக்கு வந்து பாஸ்போர்ட் கொடுப்பாங்க. ஓகே, அது வந்து ஸோ இந்த கோல்டன் பாஸ்போர்ட் கோல்டன் விசாவை பத்தி டிஃபரன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து அமெரிக்கால வந்து இது நாள் வரைக்கும் இந்த கோல்டன் பாஸ்போர்ட்டை, அதாவது சிட்டிசன் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை வாங்குறதுக்கு இபி ஃபைவ் அப்படின்னு ஒரு கேட்டகரி ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக green கார்டுக்கே கூட சில கேட்டகரிலாம் இருக்கு. அதாவது நீங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும், இந்த நாட்டுக்கு உங்களால மிகப்பெரிய உபயோகமும் லாபமும் இருக்கு அப்படின்னு ப்ரூவ் பண்ணீங்கன்னா எட்டு பேர் ஏழு வருஷம் எட்டு வருஷத்துலலாம் கூட green card சில பேருக்கு கிடைச்சிருக்கு. பட் அதுக்கு தனி கேட்டகரி, அதெல்லாம் நீங்க ப்ரூவ் பண்ணணும். உண்மையாவே நீங்க வந்து அமெரிக்காவுக்கு மிக மிக வேண்டியவர், உபயோகமானவர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். உங்களால அமெரிக்காவுக்கு பல நன்மைகள் கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். நீங்க அந்த மாதிரி இருந்தாக்கா ஒரு ஏழு எட்டு இது வருஷத்துலேயே கூட green card கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பும் கிடைக்கும். ரொம்ப வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் அது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ஏதாவது ஒரு லட்சத்துல ஒரு ஒரு பேர், ரெண்டு பேர், மூணு பேருக்கு கிடைக்குமா இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ இந்த இபி ஃபைவ் தான் வந்து அதுல வந்து முன்னாடியே நீங்க என்ன பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, ஏதோ ஒரு தொழிலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு பிசினஸோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கணும். அமெரிக்கால ஆரம்பிச்சு மினிமம் இத்தனை பேர் இருக்காங்கன்னு ஒரு ஆறு பேர் இல்லை எட்டு பேர்னு அவங்க வந்து கேட்டகரி சொல்லுவாங்க. அவ்வளவு பேருக்கு அங்கே இருக்கிற அமெரிக்கன் சிட்டிசன்ஸுக்கு ஓ நீங்க ஆரம்பிச்ச பிசினஸ்லயோ இல்ல ஒரு ஃபேக்டரியிலயோ நீங்க வேலை கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த இபி ஃபைவ்ல வந்து வெகு சீக்கிரமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து green card கொடுத்துருவாங்க. வித்தின் ஒரு ஒன் இயர்க்குள்ள கிடைச்சிரும். அந்த ஒன் green card கிடைச்ச உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய சிட்டிசன்ஷிப் ப்ராசஸ் ஆகும். அது ஆன உடனே உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் வந்துடும். அப்புறம் நீங்க வந்து அமெரிக்க பிரஜை ஆயிடுவீங்க. அது மாதிரி இது அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த green கார்டும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது இந்த இபி ஃபைவ், இதை ரெண்டுத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு புதுசா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு ட்ரம்ப். அதுக்கு பேரு gold card அப்படின்னு சொல்றாரு அவரு. ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாரு. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, யார் யாரெல்லாம் அமெரிக்காவில குடியுரிமை வேணும்னு ஆசைப்படுறீங்களோ வாங்க, அஞ்சு மில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் எங்க நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறார். அஞ்சு மில்லியன் டாலர் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு கோடி வரைக்கும் வருது. நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி ஏழு கோடி வருது இந்திய ரூபாய் மதிப்புல. ஸோ நீங்கள் நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி ஏழு கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு அங்கே போய் ஏதாவது ஒரு ஃபைனான்சியல் இதுலேயோ பேங்க்லேயோ ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லப்படுதுலையோ ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து green card கொடுத்துருவாங்க. உடனே வந்து கொஞ்ச நாளில் வந்து இந்த ஃபைவ் மில்லியன் gold card அப்படிங்கிறதன் மூலமாக உங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பும் கிடைச்சிரும் அப்படின்னு அஷூரன்ஸும் கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க எல்லாம் வந்து இத்தனை நாள் இருந்துட்டீங்க, ஃப்ரீயாக வந்து இருந்துட்டீங்க, ஏதோ சொற்ப அமௌண்ட்டை கட்டிட்டு ஸ்டூடெண்ட் விசால வரீங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாக இருந்துட்டு இங்கேயே சம்பாதிச்சு அந்த பணத்தையே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து green கார்டுக்கு அப்ளை பண்ணி அதுக்கும் சொற்ப பணத்தை கட்டிட்டு green card வாங்கிடுறீங்க, அதுக்கப்புறம் திருப்பி இங்கே சம்பாதிச்சு பல சலுகைகள்லாம் வேற கையில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பி நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப்பை வேற ஆயிடுறீங்க. அதனால நீங்க வந்து நான் இது வந்து சரியா படலை, நீங்க அமெரிக்காவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க, அமெரிக்காவை முன்னேற்றுங்க, make America great again MAGA. அதனால உங்க பணத்தை வச்சு அமெரிக்காவினுடைய கடன் சுமைகளை நான் குறைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், நீங்க வாங்க, நிறைய வாங்க, எத்தனை பேர் வந்தாலும் சரி அஞ்சு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணுங்க, gold card நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படிங்கிறத அவர் எடுத்திருக்காரு. இதுதான் இப்ப லேட்டஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கிறது. பல பேர் வந்து இல்லை நல்ல ஸ்கீமு போகலாம் அமெரிக்காவை அப்படிங்கிறாங்க. சில பேர், அதாவது சில பேர் நல்லது அப்படிங்கிறாங்க. பல பேர் வந்து நாற்பத்தஞ்சு கோடியா, அதுக்கு பேசாம இங்கேயே ஒரு பத்து கோடிக்கு வீடு வாங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு அருமையா ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு, இன்னொரு பத்து கோடி பேங்க்ல போட்டு டெபாசிட் வச்சுக்கிட்டோம்னாக்கா நல்லா நிம்மதியா பா வாழலாமே அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்தும் நாற்பத்தஞ்சு கோடிக்கு அமெரிக்க குடியுரிமை பெறுவது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஏற்புடையது அல்ல. இந்த கோல்டு கார்டு மூலமா இந்த student visa, H one B visa, அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன இந்த fast track visa, E B five, இதெல்லாம் முடிவுக்கு வருமா அப்படின்னா அதை நோக்கித்தான் இந்த முன்னெடுப்பு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெள்ள தெளிவாகவும் உறுதியாகவும் தெரிகிறது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். கூடவே எப்பவும் போல என்னுடைய வழக்கமான ரிக்வஸ்ட்டு தான், ஜாயின் பண்ணுங்க மெம்பர்ஷிப்பில், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.